அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம்னா, இந்த மழைக்காலத்தில் கரும்பு சாகுபடியில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான காரியங்கள். பொதுவாக இந்த மழைக்காலத்தில் நமக்கு ஏற்கனவே மாவு பூச்சி வந்திருந்திருக்கும். இந்த வறண்ட காலத்தில் மேலே அந்த கொளுத்தாடைன்னு சொல்லுவாங்கள்ல, தலையில் இலை பிரிகிற இடம், அந்த இடத்துல கடித்து நமக்கு மாவு பூச்சி நிறைய தொல்லை பண்ணியிருந்திருக்கும். அதெல்லாம் மழை பெய்கிற நேரத்தில் அது இருக்காது, சரிங்களா? அது இருக்காது. ஆனால் எப்போ மழை முடிஞ்சு திருப்பி அல்லது இடையில கேப் விட்டு திருப்பி வருதோ அந்த நேரத்துலலாம் அது வரும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, பொதுவாக மழை பெய்து முடிஞ்ச உடனே மரத்தோட தலைப்பகுதி, அந்த கரும்போட தலைப்பகுதிகளில் கொஞ்சம் சர்க்கரையோட அளவு அது சாப்பிட்ற அளவுக்கு கம்மியான சர்க்கரையாக அந்த நுனியில் இருக்கும். கீழே கரும்பு அதால் அதிகம் அந்த அதிக இனிப்பை திங்க முடியாது. அதே மாதிரி இனிப்பு இல்லாத இடத்துலையும் இருக்காது. அது சாப்பிட்ற மாதிரி அமைப்பு இருக்கிறது அந்த தலைப்பகுதியில் தான். அப்போ அந்த மாதிரி இது இந்த மாதங்களில் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. நம்ம என்ன செய்யணும்னா, ஒன்று நம்ம தெளிக்கிற மாதிரி உயரம் இருக்குது, அப்படி தெளிச்சுக்கலாம்னா 100 லிட்டருக்கு 1 லிட்ரு வெர்டிசீலியம் லக்கானி அப்படிங்கிற திரவம் கலந்து, 1 லிட்ரு மெட்டாரைசியம்ங்கிற திரவம் கலந்து, 1 லிட்ரு மீனமிலம் அல்லது 2 லிட்ரு மீனமிலம் கலந்துக்கலாம். அதோடைய நுண்ணூட்டம் கொடுக்குற மாதிரி போரான் 200 கிராம் கலந்துக்கலாம். கடல் பாசி உரமும் ஹியூமிக் அமிலம் அரை அரை லிட்டரு கலந்துக்கலாம். அந்த கலந்த திரவத்தை பயிர்களில் தெளிக்கலாம். இப்படி செய்கிறப்ப நமக்கு ஒரு பெரிய நன்மை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இது கூட நமக்கு சூடோமோனாஸ் பவுடராக 200 கிராம் கலந்துக்கலாம். அப்படி கலக்கிறப்ப நம்ம கால்சியமும் அதில் சேர்க்குறோம். அப்படிங்கிறப்ப இந்த பொதுவாக இந்த பூச்சிகள்லாம் இல்லாத ஒரு பயிர் எடுக்க வாய்ப்பு இருக்குங்க. இதையே நம்ம 200 லிட்டருக்கு கலந்துக்கிட்டோம்னா பவர் ஸ்ப்ரேயிலே கூட அடிச்சு விடலாம். இது கரும்பு வளர்ப்பில் இப்போ உடனடியாக ரொம்ப முக்கியம், அது பாருங்கள். ரெண்டாவது, இந்த மழைக்காலத்தை பொறுத்தளவில் நிறைய இடுபொருள்கள் கொடுக்கணுங்க. முக்கியமாக சாம்பல் சத்துக்காக பொட்டாஷ் பாக்டீரியா ஒரு பாட்டில் 200 ரூபா சொல்லுவாங்க. இந்த பொட்டாஷ் பாக்டீரியா 1 லிட்ரு, வேம் 1 லிட்ரு, ஹியூமிக் பவுடர் 2 கிலோ அல்லது 3 கிலோ இதெல்லாம் கலந்து தரைவெளி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், சொட்டு நீர்லையோ இல்லை நேரடியாகவோ தரைவெளி கொடுத்தோம்னா மிகச்சிறந்த பலன்கள் வருங்க. அதே மாதிரி இந்த வெங்காயம் போட்டு வைக்கிற சாக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் எருக்கு இலையை கட் பண்ணி உள்ளே போட்டு, ஒரு வேளை சொட்டு நீர் போடாமல் தரைவழி தண்ணி பாய்ச்சிரிங்கன்னா அந்த இலைகளை குட்டி குட்டியாக நறுக்கி உள்ளே போட்டு மூடி தண்ணி போகிற பாதையில் போட்டு வச்சிங்கனாலே ரொம்ப நல்லதுங்க. அதில் ஊறி தண்ணி உள்ளே போகிறப்ப கரும்போட விளைச்சல் கூடும், அதோட சைஸு இந்த கனம் இருக்கு இல்லைங்களா, கனம் கூடி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
அது ரொம்ப முக்கியம். போரான்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியங்க. ஒருவேளை எனக்கு அது கிடைக்கல அப்படின்னா மேலே தெளிக்கிறதுக்கு பவர் ஸ்ப்ரேயில் தெளிக்கிறப்ப அந்த 100 லிட்டருக்கு 200 கிராம் கலந்து தெளித்தா ரொம்ப நல்லதுங்க. அந்த கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கூட இந்த அப்சா 80 அப்படிங்கிற அந்த திரவத்தை 60 மில்லி கலந்துக்கலாம். அதே மாதிரி PPFM அப்படிங்கிற திரவத்தை 200 மில்லி கலந்துக்கலாம். ஒரு மாதத்தில் 2 தடவை தெளிக்கிறோம் அப்படின்னா இதில் பாதி அதில் பாதி அப்படி கூட கலந்துக்கலாம். ஆனால் தெளிப்பு முக்கியம். நிறைய பேர் நம்ம சொல்லுவோம் தெரியுங்களா, ஒரு ஏக்கருக்கு 60 டன் எடுக்கணும், ஆனால் எனக்கு 37 வருது 38 வருது, கூட மாட்டேங்குதுன்னு. உங்களுக்கு கூட வரணும்னா ஒரே ஒரு தொழில்நுட்பம் சொல்கிறேங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த PPFM 200 milli கலந்து தெளிக்கிறத செய்யுங்க. இந்த அப்சா 80 தெளிக்கிறத செய்யுங்க. போரான் பவுடர், கீலேட்டட் போரான், அதாவது இந்த சோலு பார் அல்லது ஆக்டோபோர்னு சொல்லக்கூடிய அந்த போரான் பவுடர் 200 கிராம் கலந்து தெளிங்க. அது கூட கூட வைங்க, 300 கிராம் கூட வைங்க, தப்பு இல்லை. ஆனால் இது மூணை மட்டும் கலங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த சூடோமோனஸ் பவுடர், அந்த கால்சியத்துக்காக சொல்கிறேங்க, இந்த கால்சியமும் கலந்துட்டா கால்சியம், சிலிக்கா, போரான், இதுதான் அதோட அடிப்படை. அப்படியே ஸ்ட்ராங்காக ஒரு அந்த இலைகளும் அதோட தண்டும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பாருங்கள். தரைவெளியில் முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு முறை இந்த ட்ரைகோடர்மா விரிடி 200 லிட்டரில் 1 லிட்டர் கலந்து கொடுத்துடணும். 3 லிட்டர் மீன் அமிலம் கலந்துக்கணும். 15 நாளைக்கு ஒரு முறை இதை செய்யணும். குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு தடவை நீங்கள் இந்த நூற்புழு தாக்கம் இதை தவிர்க்கிறதுக்காக பேசிலோமைசிஸும் 1 லிட்டர் கலந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அப்படி கலந்து நீங்கள் சொட்டு நீர் வழியாவோ இது வழியாவோ கொடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மழைக்காலத்தை பொறுத்தளவில் நமக்கு வேரில் அதிக ஈரம் இருக்கும் அப்படிங்கிறப்ப அழுகல் கிருமிகள் அல்லது நூற்புழு கிருமிகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி அதிகரிக்காமல் அதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்கிற முறையில் தான் நம்ம இதை கொடுக்க சொல்கிறோம். அதனால் கொடுங்க, நிச்சயம் நல்ல பலன் வரும். 60 டன் ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறதா நம்மளுடைய இலக்கு. மீண்டும் சந்திப்போம்.